Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் எழுத்தாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
israel iran அந்த போர் குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு வரோம். இந்த நிலையில் ஒரு செய்தி வந்திருக்கு, iran அதிபரையே அந்த போர் சமயத்தில் அவங்க கொலை செய்ய பார்த்தாங்க, அதில் ஒரு காயமும் ஏற்பட்டிருக்கு. அந்த பதட்டமான சூழ்நிலையில நம்ம சொல்ல வேணாங்கிறதுக்காண்டி தான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி தகவலை ஈரானும் சொல்லியிருக்கு. இந்த நிலையில் இஸ்ரேல்லையும் ரொம்ப ஒரு பதட்டம், போர் பதட்டத்துக்கு பிறகு ரொம்ப ஒரு உள்நாட்டு உற்பத்தி குறைவு, இது மாதிரி இப்போ மக்கள் ரொம்ப ஒரு ஒரு உறுதித்தன்மை இல்லாத நிலையில் இருக்கிறாங்க போன்ற கருத்துக்கள் வருது. israel iran ரெண்டும் இப்போ எப்படி இருக்கு? iran அதிபரை கொலை செய்ய முயற்சி செஞ்சார்னா natanyahu அடுத்த கட்டமாக என்னென்ன திட்டம் வச்சிருக்கிறாரு, iran எப்படி அதற்கு பதில்வினை புரியும், இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஈரானுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற மசூத் பெஸ்கியான் அவர் தான் இன்னைக்கு ஈரானோட ஜனாதிபதி. அவருக்கு நேர்ந்த இந்த நிகழ்வை தான் இன்னைக்கு iran அரசாங்கம் ஒரு மாதம் கழித்து சொல்லியிருக்கிறது. சரியாக ஜூன் பதினைந்தாம் தேதி நடந்த நிகழ்வு இன்னைக்கு இப்போ ஜூ நம்ம பேசிகிட்டு இருக்கிற ஜூலை பதினாலு தான் வெளியே வந்திருக்கிறது. என்ன சொன்னாங்கன்னா, ஜூன் பதினைந்து அன்று அப்பொழுதெல்லாம் யுத்தம் ஆரம்பித்து ஆரம்பித்து விட்டது. அப்போது தலைவர்கள் எல்லாம் வந்து பாதுகாப்பான இடத்துல தான் இருந்தாங்க. என்ன சொல்றாங்க, ஜனாதிபதியாக இருந்த மசூத் பெஸ்கியான், ஈரானுடைய ச பார்லிமெண்டுடைய சபாநாயகர், அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்துடைய அந்த நீதிபதி, இது போன்ற உயர்மட்ட கவுன்சில் கூட்டம் நடந்தது ஜூன் பதினஞ்சுல. ஏன் இந்த உயர்மட்ட கவுன்சில் கூட்டம் நடந்தது என்றால், இன்னைக்கு ஒரு அசாதாரண சூழல் இருக்கு, யுத்தம் ஆரம்பித்து விட்டது, எப்படி வேண்டுமானால் யுத்தம் போகலாம், ஒருவேளை தலைவர்கள் கொல்லப்பட்டாலோ அல்லது வந்து ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டால் என்ன செய்யலாம்ங்கிற அந்த முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு கூட்டம். அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு ரகசிய மாளிகையில் தான் இந்த ஏவுகணை தாக்குதல் நடந்திருக்கிறது. எப்படி அந்த கூட்டம் நடந்துச்சு, எப்படி அது வெளியே தெரிஞ்சுது, அதான் அதிர்ச்சி ஈரானுக்கு. அதில் முக்கியமா சொல்ல போனா, அந்த ஏவுகணை தாக்குதலில் மசூத் பெசியானுடைய காலில் காயம் ஏற்பட்டதாக iran அரசாங்கமே செய்தி சொல்லியிருக்காங்க. இது அவங்க அப்போது சொல்லலை, ஏன்னா சொல்லியிருந்தா அங்க பிரச்சனை வேற மாதிரி போயிருக்கும். இந்த காலகட்டத்தில் தான், அந்த ஜூன் பதினஞ்சு காலகட்டத்தில் தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற trump வந்து நாங்கள் நினைத்தால் அயா அது கொமேனியை, ayatollah khomaini யை கொலை செய்து விடுவோம், ஈரானுடைய தலைவர்களை கொலை செய்து விடுவோம் என்று trump சொன்ன செய்தியை நீங்க பொருத்தி பார்க்கணும். இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் natanyahu இதே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், நாங்கள் நினைச்சா எங்க டார்கெட்ல தான் அவங்க இருக்காங்க. இது பொய். அப்புறம் நம்ம என்ன பேசணும், இவங்க வந்து வாய்க்கு வந்ததை பேசுறாங்கன்னு கூட நினைச்சோம். ஆனால் இந்த சம்பவத்தை இப்பொழுது iran அரசாங்கம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. என்ன அதனுடைய விளைவு என்றால், கிட்டத்தட்ட வந்து ஈரானிற்குள் இஸ்ரேலுடைய கைக்கூலிகள் உயர்மட்ட அளவில் ஊடுருவி யார் எங்க இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் வந்து துல்லியமான தகவல்களை இஸ்ரேலுக்கு கொடுத்ததை நம்ம உறுதிப்படுத்த முடியுது. இப்போ சமீபத்தில் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் natanyahu அமெரிக்காவுக்கு போனார். அதாவது ஆறு மாதத்தில், அதாவது trump பதவியேற்ற ஆறு மாதத்துள் மூன்று முறை வெள்ளை மாளிகைக்கு வந்த உலகத் தலைவர்கள் ஒருவர் இவர் தான். எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் வந்த மாதிரி தெரியல. அவரை வரவேற்று உள்ள போய் பேசினாங்க. பேசிட்டு வந்து செய்தியாளர் சந்திப்புல கூட சொன்னாங்க. என்ன சொன்னார்னா, போரை நிறுத்தியதற்கு முக்கிய காரணம் trump தான், அவருக்கு நோபல் பரிசே கொடுக்கணும்னு நான் ரெக்கமெண்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னாரு. அது கிண்டலா சொல்றாரா சீரியஸா சொல்றாரா அப்படிங்கிறத பத்திரிகைகள் எழுதின விஷயத்தை பார்த்தோம். ஆனால் எப்படி டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னா, ஈரானை முழுமையாக அழிப்பது மட்டுமல்ல, அவங்களுடைய தலைவர்களையும் முழுமையாக அழிக்கணுங்கிற அந்த இடத்தில் மிக துல்லியமாக திட்டமிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் இன்னைக்கு iran அரசாங்கம் ஒத்திருக்கிறது. இது எப்படி ஒரு மாற்றத்தை அங்கே ஏற்படுத்தியிருக்குன்னா, ஈரான்ல ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு சூழலை அரசாங்கத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அது தெரியல. என்ன சொல்றாங்கன்னா, அதற்கு ஒப்பீடுன்னு சொல்றாங்க. ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருந்த ஹசன் நஸ்ருல்லா அவர் ஒரு முக்கியமான தலகர்த்தர், சொல்லப்போனால் ஈரானுக்கு ரொம்ப நெருக்கமானவர், ayatollah khomeiniயுடைய நண்பர். அவர் தான் வந்து லெபனான்ல ஹிஸ்புல்லாவுடைய ஆரம்ப கட்ட தலைவராகவே இருக்கார். அவர் தான் அந்த அங்க ஹிஸ்புல்லாவை நிர்மாணம் செய்தவர், உருவாக்கியவர். அவர் வந்து இதே போன்ற ஏவுகணை தாக்குதலில் தான் லெபனான்ல கொல்லப்பட்டார். துல்லியமான தாக்குதல். ஏன்னா இல்லைன்னா அவளு ஒரு மிகப்பெரிய தலைவர்கள்னு அறியப்படக்கூடியவர்கள், ஹிஸ்புல் ஹிஸ்புல்லா போன்ற அமைப்பு உச்சபட்ச தலைவர்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். அவர் வந்து ஒரு இடத்துல வந்து பேசிட்டு இருக்காருன்னு தெரிந்து அந்த கட்டடத்தை நோக்கி ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தி கொலை செய்வது என்பது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் இல்லை. நிறைய அவங்க வேலை பார்க்கணும், அவர் அவருடைய பயணத்தை தெரிஞ்சு கொள்ளணும், அங்குள்ளவர்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் செய்ய முடியும். அப்பொழுதே iran வந்து கொஞ்சம் அதிர்ச்சி ஆனாங்க. ஹிஸ்புல்லா உடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை எப்படி கொலை செஞ்சாங்க ஏவுகணை தாக்குதல் மூலமா, இது போன்று நடந்து விடுமோன்னு அச்சப்பட்டாங்க. ஒன்று. அதே போன்றுதான் இரண்டாவது ஒரு காட்சி நடந்தது. ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா ஈரானில் இதே போன்று ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டார். சொல்ல போனா டெஹரான்ல வச்சே, டெஹரானில் வைத்து, லெபனானில் வைத்து ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை கொலை பண்ணாங்க.
லெபனான் வேற, லெபனான்ல வந்து ஹிஸ்புல்லா தலைவர், ஹிஸ்புல்லா தலைவர்
அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், ஹிஸ்புல்லாவை உருவாக்கியவர், ஈரானை சார்ந்தவர், ayatollah khomeiniயுடைய நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருப்பவர். அவரை கொலை பண்ணாங்க. அது ஒண்ணு. இரண்டாவது, இந்த இஸ்மாயில் ஹனியாவை கொலை செய்தது இதே போன்ற டெக்னிக் தான், ஏவுகணை மூலமாக தாக்குதல். எங்க வச்சு பண்ணிருக்காங்க? கடலிலிருந்து கப்பலிலிருந்து ஏவுகணை தாக்குதல். அப்ப இது வந்து ஒரு அந்த துல்லியமான தாக்குதலில் இஸ்லா இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டார். இந்த ரெண்டு அதிர்ச்சிக்கு அப்புறம் தான் அந்த போர் வேகம் எடுத்ததெல்லாம் பார்த்தோம். மூன்றாவதாக இந்த ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெஸ்கியானை இதே மாதிரி முயற்சித்திருக்கிறார்கள் என்ற தகவல் இன்னைக்கு iran சொல்லிதான் நமக்கு தெரியுது.
சேம் டெக்னிக், அதே ஏவுகணை தாக்குதல், கரெக்டான துல்லியமான தாக்குதல் நடந்திருக்கு. என்ன ஒரு அதிர்ஷ்டம்னா, அந்த இஸ்மாயில் ஹனியாவோ அல்லது வந்து நஸ்ருல்லாவோ இருந்தது ஒரு கட்டடங்கள் தான். ஆனால் ஈரானுடைய ஜனாதிபதியாக இருந்த இந்த மசூத் பெஸ்கியான் அந்த நிகழ்வு நடந்தது ஒரு அண்டர் கிரவுண்ட்ல.
அப்ப அந்த அளவுக்கு உள்ள போய் அடிச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு உள்ள போய் அடிச்சு அவருக்கு அந்த வெடிச்சு அந்த அந்த வெடிச்சுல வந்து அவருடைய கால் பாதம் வந்து காயப்பட்டு ரொம்ப நாளா வெளியே வரலையே, அவருமே வெளியே வரல, ayatollah khomaini போன்று வெளியே வரல. இப்போது வெளியே வந்து வெளியே வந்து மக்கள் மத்தியில இரு தன்னை தான் இருக்கிறேங்கிறத காமிக்கிறார். ஆனா என்ன சொல்ல வரேன்னா, இப்படி என்ன அதிர்ச்சினா, இப்படி முக்கிய தல தளபதிகள், ஜனாதிபதி, பெரிய ஆட்களை பூரா எப்படி குறி வச்சாங்க, அதுதான் இன்னைக்கு ஈரானுக்கு அதிர்ச்சி. அவங்க இந்த மாதிரி விஷயத்தை எதிர்பார்க்கல. iran முழுவதும் இன்னைக்கு வந்து ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில தான் இன்னைக்கு அரசாங்கம் இருக்கு. போர் முடிந்து விட்டது, மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி விட்டார்கள், அதுல மாற்றம் இல்லை. சொல்லப்போனா அந்த அணு அணு சக்தி நிலையங்கள் தாக்கப்பட்டு அதுல குழிய தோண்டி விட்டுருக்கானுங்க, அதெல்லாம் பேசணும். ஆனால் அங்க இருக்கின்ற யுரேனியம் வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. எந்த கதிரிய கதிர்வீச்சும் இல்லை. அப்ப கதிர்வீச்சு இல்லைன்னா அதுக்கு அந்த அணு உலைகள் எதுவும் தாக்கப்படலை, அதெல்லாம் சரிதான். ஆனால் மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கும் வந்து விட்டார்கள். தான் வெற்றி பெற்றதாக மக்கள் கொண்டாடுகிறார்கள். iran வந்து இஸ்ரேலை தாக்கிடுச்சு, அமெரிக்காவை தாக்கிடுச்சுங்கிற அந்த சந்தோஷம் மக்களுக்கு இருக்கு. ஆனால் உண்மையான நிலைமை என்னன்னா, ஈரானுக்குள் ஒரு அசாதாரண சூழல் அந்த அதிகார மட்டத்தில் இருக்கிறது. அந்த அதிகார உயர்மட்ட அதிகார மட்டத்தில் இருக்கிறது. என்னன்னா, யார் நல்லவன் யார் துரோகி, இப்போ அது ஒரு அங்க சிக்கலாக இருக்கு. நம்ம ஏற்கனவே கடந்த முறை பேசும்போது சொன்னோம், ஒரு எழுநூறு பேரை ஏற்கனவே கைது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தூக்கில் தூக்கு தூக்கு மேடைக்கு அனுப்பிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா,
அது இப்ப செய்தி வெளியே வர்றதே இல்லை. ஒரு பத்து பேர் வரைக்கும் மக்கள் மத்தியில தூக்கிலிட்டாங்க. மற்ற யாரும் இப்ப இருக்கிறாங்களா, உயிரோடு இருக்காங்களா, இல்லை செத்துட்டாங்களான்னு தெரியல.
இல்ல மறைமுகமா தூக்கிலிட்டாங்களான்னு தெரியல.
அது மொத்தத்துல அவங்க முடிஞ்சது, வெளியே வரப்போறது இல்லை. அதை தாண்டி இப்ப இந்த செய்தியை வந்து வெளியிட்டதன் மூலமாக ஒரு செய்தியை உலகுக்கு iran சொல்லுகிறது. இது வரைக்கும் ஏன் சொல்லல, ஒரு மாசமா சொல்லல, இப்பொழுது ஏன் சொல்கிறார்கள் என்றால், இஸ்ரேலோடு நாங்கள் யுத்த நிறுத்தம் வைத்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை, இப்படிப்பட்ட ஒரு நயவஞ்சகத்தை israel செய்திருக்கிறது என்பதை சர்வதேச சமுதாயத்துக்கு israel அரசாங்கம் சொல்லுது. அதாவது நேரடியாக நாங்கள் வந்து யுத்த களத்தில் நேர்மையாக இருந்தோம், நேரடியாக தாக்கணும், அவங்க தாக்குனாங்க, நாங்களும் வந்து தாக்கணும், ஏவுகணை மூலமா தாக்கணும், அதெல்லாம் யுத்தம். ஆனால் எங்கள் தலைவர்களை குறிவைத்து நயவஞ்சகத்தனமான ஒரு தாக்குதலை israel நடத்தி இருக்கிறது என்பதற்கு தான் அந்த இதை காமிக்கிறாங்க, எவிடன்ஸை காமிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து iran ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்லிவிட்டது.
iran இஸ்ரேலுடைய இந்த நயவஞ்சகத்தனத்தை நாங்கள் மறக்கல. அதை விட முக்கியமானது, இப்ப iran அரசாங்கத்தில் இருக்கின்ற களை எடுக்கப்பட வேண்டிய நபர்கள் இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. ஆயிரக்கணக்கில் களை எடுக்க வேண்டிய நபர்கள் உயர்மட்டத்தில் இருக்காங்க. இதை களை எடுத்துக் கொண்டிருக்கின்ற வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதை தான் இன்னைக்கு வெளிப்படுத்துறாங்க. அதனாலதான் ayatollah khomaini பனிரெண்டு நாள் நிலவரையில் கடலுக்கு அடியில் இருந்ததா சொல்றாங்க.
ஓ, கடலுக்கடியில்.
கடலுக்கு அடியில் நிலவரையில் இருந்திருக்கார்.
ஓ ஓ
அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த ஜூன் பதினைந்து அன்று இந்த israel ஈரானுடைய ஜனாதிபதியான இந்த மசூத் பெசெஷ்கியானுடைய இந்த நடந்துச்சுல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ayatollah khomaini வெளியே வரல. ஏன்னா காட்டி கொடுத்துரும், இருக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு யாரையுமே நம்பல.
ஏன்னா கருப்பாடு காட்டி கொடுத்துரும். ஏதோ ஒரு கருப்பாடு இருக்கு பக்கத்துலயே, நாட்டுக்குள்ளேயே இருக்கு.
அதை களை எடுக்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு கொமேனி வெளியே வந்துட்டாரு.
இப்போ வெளியே வந்துட்டாரு கொமேனி
இன்னைக்கு எல்லாத்தையும் களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உயர்மட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு நபர்கள் இன்னைக்கு கைது செய்யப்பட்டாங்க. எந்த ஈவு இரக்கமற்ற எந்த விமர்சையும் இல்லை. அவர்கள் வந்து இப்ப உலகத்துல இல்லை, அவ்வளவுதான், அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அதாவது தூக்கு மேடைக்கு அனுப்பி மக்கள் மத்தியில தூக்கு அதெல்லாம் இல்லை. கைது செய்யப்படும் பொழுதே அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார்கள். இது எல்லாமே வடகொரிய ஸ்டைல் தான். ஒருத்தனை அவங்க கைது பண்ணி துரோகம் கைது பண்ணா ஆளை மறந்துட வேண்டியதுதான். அதை நம்ம நிறைய காமிக்ஸ்களோட பார்த்துருக்கோம். அந்த ஸ்டைலில் இன்னைக்கு வந்து சுத்தப்படுத்துகிறோம் ஈரானை, நாங்கள் அரச அரசியல் மட்டத்தில் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற ஸ்டேட்மெண்ட்டை iran சொல்லியிருக்காங்க. நாங்கள் we are cleaning தி அந்த அந்த டாப் மோஸ்ட் பவர் சென்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்போ வந்து பவர் சென்டரை கிளீன் பண்றோம் அப்படின்னா யார் பவர் சென்டர்? எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் பேருக்குள்ள தான் இருப்பாங்க. எல்லா நாட்டிலையும் பவர் சென்டர் ஒரு ஆயிரம் பேருக்குள்ள தான் இருக்கும் பெரிய நாடுகளில். இன்னும் சொல்லப்போனால் சில நாடுகளில் நூற்றுக்கணக்கான பேர் தான் இருப்பாங்க. அது அப்படியே சுருங்கி ஒரு பத்து பதினைந்து பேருக்குள் வந்து வரும். பவர் சென்டர் அப்படிங்கிறது நூறு பேருக்குள் கூட தான் கிட்டத்தட்ட வரலாம். அது யாரு அப்படிங்கிறத iran அரசாங்கம் சொல்லலை, மக்களுக்கும் தெரியப்படுத்தலை. என்ன ஒரு விஷயம்னா, யார் வெளி உலகத்துக்கு வராமல் இருக்கிறார்களோ அவர்கள் துரோகிகளாங்கிற இன்னைக்கு டிபேட் iran நடக்குது. எப்படின்னா, ஏய் இவரை காணவே இல்லையே, பத்து நாள் ஆச்சு, இருபது நாள் ஆச்சு, ஒருவேளை இவன் அவனா இருப்பானோ, இந்த டிபேட் iran நடக்குது தொலைக்காட்சியில. இப்ப இவர்கள்லாம் இருப்பார்களோ, அடிக்கடி வெளியே நடமாட்டிட்டு இருப்பானே, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதற்கிடையில் இஸ்ரேலில் என்ன நிலைமை? இஸ்ரேலில் இன்னைக்கு வருகின்ற செய்தி வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. இருபது லட்சம் இஸ்ரேலிய குடிமக்கள் நாட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க.
டெல்லியில இருந்து. எங்க சைப்ரஸ் தீவுக்கா?
சைப்ரேஸுக்கும் லட்சக்கணக்கில் போயிட்டான், வெளிநாடுகளுக்கு போயிட்டான். இருபது லட்சம் பேர் என்பது சாதாரண விஷயம் இல்லை.
வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு வீடு
எல்லாத்தையும் விட்டுட்டு அதிகபட்சம் எண்பது லட்சம் பேர் இருக்கான். நாலில் ஒரு மடங்கு, நாலுல ஒருத்தன் வெளியே போயிட்டான். நாலுல ஒருத்தன் இன்னைக்கு வெளியே போயிட்டான்.
அப்போ எவ்வளோ பட்டு மோசமான ஒரு காலகட்டம். அதனால இன்னைக்கு வந்து கட்டடங்கள் எல்லாமே வந்து அங்கங்கே இடிந்திருப்பதற்கு இப்போ என்னன்னா இன்னொன்றுனா இஸ்ரேலுடைய ஜிடிபி ரொம்ப குறைந்து போய்விட்டது. ஒரு உதாரணம் சொல்றேனே, israel, iran, அமெரிக்கா மூன்றுக்கும் தான் யுத்தம் நடந்தது. இந்த பன்னிரெண்டு நாள் யுத்தத்தில் மட்டும் செலவு எவ்வளோ நினைக்கிறீங்க? பன்னிரெண்டு நாள் யுத்தத்தில் செலவு, அழிவு, அந்த எஸ்டிமேஷன் இன்னைக்கு வந்து நம்ம பத்திரிகைகள், மேலை நாடு பத்திரிகைகள் எழுதினா முப்பத்தி மூணு லட்சம் கோடி செலவுன்றாங்க. சும்மா இல்லைங்க, முப்பத்தி மூணு லட்சம் கோடி என்பது மிகப்பெரிய பணம்.
iran israel ரெண்டு சேர்த்து
சேர்த்து அதில் அமெரிக்கா பங்கும் இருக்குன்னு வைங்களேன். இன்னொன்று, இந்த ரெண்டு நாடுகளுமே ஆயுதங்களை வாங்கியிருக்கிறார். இன்னைக்கு இந்த யுத்தத்தினால ஆயுத வியாபாரிகள் பலனடைந்திருக்கிறாங்க. அமெரிக்காவும் பயன்பட ஒரு வகையில் பலனடைந்திருக்கிறாங்க, ரஷ்யா பலனடைந்திருக்கிறது, ஆயுத வியாபாரிகள் பலனடைந்திருக்கிறாங்க. ஜிடிபி குறைந்து விட்டது. இன்னைக்கு வந்து கச்சா எண்ணெய் ஏற்றுமதி ஈரான்ல குறைந்திருக்கிறது, இப்போதான் திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இஸ்ரேலில் இருபது லட்சம் மக்கள் இன்னைக்கு நாட்டை விட்டு வெளியேறி இருக்காங்க. இது ஒரு பெரிய ஆபத்தாக அங்கே நடக்குது. நாங்கள் natanyahu பதவி விலகாமல், natanyahu வந்து அந்த ஜனா பிரதமராக இருந்து வெளியே வராமல் நாங்கள் வரமாட்டோம், எங்களுக்கு ஒரு அன்சர்டனிட்டியான லைஃப் இருக்கு, எப்போ வேணாலும் பதுங்கு குழியில போய் தங்குற வாழ்க்கை வேண்டாம், நாங்கள் சொபிஸ்டிகேட்டடாக வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க. அவன் எல்லாம் இன்னைக்கு வெளியேறிட்டான். வசதி படைத்தவர்கள், குறிப்பாக வசதி படைத்தவர்கள் வெளியேறி இருக்கார்கள். அதான் முக்கியம். ஏன்னா எல்லா இடத்துலையும் அப்படித்தானே, ஒரு வசதி படைத்தவர்கள் தானே. இப்போ ஜெர்மன்ல ஹிட்லர் வந்து யூதர்களை கொலை செய்த போது ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட யூதர்கள் தப்பித்தார்கள். அவர் எல்லாருமே வசதி படைத்தவர்கள். வசதி இல்லாத ஏழை மக்களும் பாவப்பட்டவனும்
அங்க இருந்து சாவான். ஈழத்துலயும் அப்படிதானே, ஓரளவு வசதி இருக்கிறவங்க நார்வே, லண்டன், கனடான்னு போய் இன்னைக்கு அவங்க பெரிய கோடீஸ்வரரா கூட இருக்கலாம். ஆனா செத்தவெல்லாம் வசதி இல்லாதவன் தான்.
ஆ அப்ப வசதி இல்லாதவன் தான் சாமானிய மக்கள், ரொம்ப உணவுக்கு கஷ்டப்பட்டவன் அவன் தான் இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கான். இஸ்ரேலில் ஓரளவுக்கு வசதியாக இருக்கவன் நிறைய பேர் இருந்தான். அதிலும் பெரும் வசதி படைத்தவர்கள் இன்னைக்கு நாட்டை விட்டு போயிட்டான். இது வந்து இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தில் வீழ்ச்சியை கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க, மிகப்பெரும் வீழ்ச்சியை. ஏன்னா இன்னைக்கு வந்து பொருளாதாரத்தை தூக்கி பிடிக்கணும். அதை விட முக்கியமானது, இஸ்ரேலுடைய தாக்கப்பட்ட கட்டிடங்களுக்கு இன்னைக்கு நிவாரணத்தை israel அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கு. எத்தனை கட்டிடங்கள், தனியார் கட்டிடங்கள் இன்னைக்கு வந்து தாக்குதல்ல கண்டிப்பாக வந்து ஆயிரக்கணக்கான, எத்தனை எண்ணிக்கை நமக்கு தெரியல.
iran தாக்குதல்ல இப்ப இவன் இவன் தான் போற தொடங்கி வச்சான். இப்ப இவனாலதான் அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் அடி.
இன்னைக்கு நிறுவனங்கள் அடி, பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் இன்னைக்கு வெளியே போயிட்டாங்க, எல்லாம் அங்கே அந்த நாட்டை விட்டு காலி பண்ணிட்டாங்க. பக்கத்து நாடு ஜோர்டானுக்கு நிறைய பேர் குடி போயிருக்காங்க.
ஜோர்டான் முஸ்லீம் நாடுல
அது இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லா, இரண்டாம் அப்துல்லா, அவருடைய தாயார் வந்து இங்கிலாந்துடைய இங்கிலாந்தை சார்ந்தவர், வெள்ளையர்.
யூதர்.
நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த அர இந்த அரச பரம்பரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்காரங்க எப்படி மிக்ஸ் ஆவாங்க அந்த இதனால.
எல்லாருமே அப்படியே தான் இருப்பாங்க.
இன்னைக்கு ஜோர்டான் வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய சப்போர்ட் நாடாக மாறிவிட்டது. ஒரு காலத்துல மன்னர் ஹுசைன் இருந்தார், அதாவது இந்த தொண்ணூறுகளுக்கு முன்பாக. அவர் வந்து இஸ்ரேலை வந்து வேற இருக்கணும்னு கங்கணம் கட்டினவர். அறுபத்தேழு யுத்தத்துல அவர் கலந்து கொண்டவர். ஆனால் அதற்கப்புறம் ஜோர்டான் ஜோர்டான் அரசே வந்து இஸ்ரேலோட யுத்தம் புரிந்தது அறுபத்தி ஏழுல, அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டுகள்ல.
ஜோர்டான்ல அந்த ஜோர்டானோட தான் நதி ஒப்பந்தம் இருக்கு.
அந்த யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு இடையில ஒரு நதி நீங்க சொன்ன மாதிரி இருக்கு.
செங்கடல்ல தானே செங் சூயஸ்
அதுக்கு பேர் யோர்தான் ஆறு.
யோர்தான் ஆறு,
யோர்தான் ஆறு. இந்த யோர்தான் ஆறு வந்து எப்படின்னா ஒரு வற்றாத ஜீவநதி மாதிரி. இரண்டு நாடுகளுக்கும் தண்ணீர் கொடுப்பது இந்த இரண்டு இந்த யோர்தான் ரிவர் தான்.
யோர்தான் ரிவர்,
இன்னும் சொல்ல போனா அந்த யோர்தான் ரிவரை ஒட்டித்தான் பெத்லஹேம் இருக்கு. கிறிஸ்து பிறந்த இடம் பெத்லஹேம் வந்து ஜோர்டானுக்குள்ள தான் இருக்கு. அதை வந்து அறுபத்தேழு யுத்தத்துல israel பிடிச்சிக்கிட்டாங்க. அறுபத்தேழு யுத்தத்துல திட்டமிட்டு யோ அந்த ஜெருசலத்தை வந்து தாண்டி அந்த பெத்லஹேமை வந்து கைப்பற்றினாங்க. இன்ன வரைக்கும் இப்ப இஸ்ரேலோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அது ஒன்று. அந்த யோர்தான் ஆற்றை பங்கீடுக்கு தான் இன்னைக்கு மன்னர் ஹுசைன் வந்து அப்போ கிளின்டன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தார். அப்பதான் இந்த யுத்தமெல்லாம் போ வச்சாங்க. அதன் அடிப்படையில் இருந்தால் கூட ஓரளவிற்கு அவர் இஸ்ரேலுடைய எதிர்ப்பு மனநிலையில தான் இருந்தார். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஜோர்டான் வந்து இஸ்ரேலுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கிறது இல்லை. இதே மாதிரிதான் பக்கத்தில் இருக்கின்ற எகிப்து நாடும் அவங்களும் ஒன்றும் சொல்றது இல்லை. அவங்க தான் வந்து அந்த அந்த சூயஸ் கால்வாய்க்காக யுத்தம் போட்டாங்க. ஆஹ் எகிப்து அறுபத்தேழுல யுத்தம் நடந்தது.
எகிப்து இது
அதை israel பிடிச்சிக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒப்பந்தம், அப்போது இருந்த ஜனாதிபதி நாசர், அப்துல் நாசர், அவருக்கும் இஸ்ரேலுடைய பிரதமருக்கு நடந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சூயஸ் கால்வாயை விட்டு கொடுத்தாங்க. இன்னமும் சூயஸ் கால்வாய் இஸ்ரேலுடைய அந்த பாதி பங்கீட்டுல தான் இருக்கு. அதனாலதான் ரெண்டு நாடும் ஒன்றும் செய்யல. ரெண்டு நாடும் பக்கத்து பக்கத்து நாடு.
சூயஸ் கால்வாய்க்கு பங்கீடு இருக்கு, ஜோர்தான் நதிக்கும் பங்கீடு இருக்கு.
ஜோர்டான் நதிக்கும் பங்கீடு இருக்கு.
ஜோர்தான் நதி வந்து ஜோ இது ஜோர்டானோட
யோர்தான் நதி, அந்த ஜோர்தான் நதின்னு சொல்லக்கூடிய நதி வந்து ஜோர்டான் நாட்டுக்கும் இஸ்ரேலுக்குமான எகிப்து வந்து சியஸ் அந்த சூயஸ் கால்வாய் பங்கீடு.
யோ ஜோ இஸ்ரே இஸ்ரேலுக்கும், எகிப்து வந்து சு சூயஸ் கால்வாய்.
அதுல வந்து முழுக்க முழுக்க எகிப்து தான் எல்லாம் இருந்தாலும் கூட இஸ்ரேலை பகைத்து கொண்டு அங்க ஒன்றும் பண்ண முடியாது. செங்கடல், அதுதான் செங்கடல் இருக்கு. இப்போ அந்த ரெண்டு நாடுகளையும் வியாபாரத்தை வைத்தும்
செங்கடல்ல தானே ஈரானுடைய ஆதிக்கம் இருக்கு.
செங்கடல்ல ஏமானுடைய ஆதிக்கம் இருக்கு.
ஹவுதி ஹவுதிகள் ஹவுதிகளோட ஆதிக்கம்.
ஹவுதி. இப்ப நீங்க வாங்கல, இன்னைக்கு வந்து ஏமான் வந்து ரெண்டு பகுதியாக பிரிந்திருக்கு. வடக்கு ஏமான், தெற்கு ஏமான். நல்லா புரிந்து கொள்ளணும். அந்த வடக்கு ஏமான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஹவுதிகளுடைய கண்ட்ரோல் இருக்கு. தெற்கு ஏமான் வந்து அது ஒரு தனி ஆட்சி நடக்குது, அது சவுதி அரேபியாவோட ஆதரவு. வடக்கு ஏமான் மட்டும் தனி, அவங்க வந்து ஹவுதிக்கள், ஷியாம் பிரிவை சார்ந்தவர்கள், ஈரானுடைய ஆதரவோடு இருக்கின்ற ஒரு நாடு.
நீங்க கூட இப்ப இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். இப்ப இந்தியாவை சார்ந்த ஒரு நர்ஸ் அந்த வடக்கு ஏமான்ல மாட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, அது இப்போ ஹவுதி கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. வடக்கு ஏமான் தான் இருக்கு.
அதனாலதான் யாருமே உள்ள போய் நம்ம பேச முடியல.
பேச அது ஐநா சபை யாரும் உள்ள போக முடியாது.
இந்தியாவுக்கு தூதரகம் இல்லை, யாருக்குமே இங்க தூதரகம் இல்லை. அது ஒரு தனி சட்டம், அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கு. அது ஒரு சப்ஜெக்ட் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த வடக்கு ஏமானில் இருக்கின்ற செங்கடலில் தான் இந்த ஏமான் ஹவுதிக்கள் ஆட்சி இது பண்றாங்க. போற வர்ற கப்பல்கள் எல்லாம் குறிப்பா israel அமெரிக்க கப்பல்களை தாக்குறாங்க. இப்போ இந்த போருக்கு அப்புறம் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட கப்பல்களை தாக்கி பிடிச்சு வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளம். இப்ப அவங்கள என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. இதற்கிடையில் லெபனான் லெபனான் இப்பொழுது வரைக்கும் அமைதியாக இருக்கிறது. லெபனான்ல தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவுடைய ஆட்சி தான், வடக்கு லெபனானில் தான் வேற ஒரு ஆட்சி. அங்க இருக்கின்ற எல்லா நாடுமே துண்டு துண்டா தான் இருக்கு.
ஒன்று சவுதி அரேபியா கட்டுப்பாடு, இன்னொன்று iran கட்டுப்பாடு.
இன்னொன்னு iran கட்டுப்பாடு, இப்படிதான் இருக்கு.
சவுதி அரேபியா கட்டுப்பாடுனா அமெரிக்கா கட்டுப்பாடுன்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஆ,
ஆமா, ஏன்னா உங்களுக்கு சவுதி அரேபியா ஆப்வியஸ்லி அமெரிக்காவோட ஆதரவு.
அமெரிக்கா ஆளுதான்.
சிரியா இன்னைக்கு முழுக்க முழுக்க அமெரிக்கா ஆதரவோட மாறிவிட்டாங்க.
ஆமா, இப்ப சமீபத்தில் நடந்த அது அவர் அவர் தான் ரஷ்யா போயிட்டு இருக்காருல்ல, அவர் அதிபர் ரஷ்யால தானே அது அடைக்கலமா இருக்காரு,
அடைக்கலமா இருக்காரு, அவர் வாட்டி சேஃபா இருக்காரு. இன்னும் சொல்ல போனா அல்கொய்தா கைவசம்.
சேஃபா இருக்காரு. ஆனா இப்ப அல்கொய்தா கைவசம் தான்.
ஆனால் அது என்னைக்கு வேணாலும் மாறலாம். ஏற்கனவே அந்த அதிபர் ஏற்கனவே இதே போன்று துரத்தி அடிக்கப்பட்டு ரஷ்யாவோட படம் வந்து அவங்களை மீட்டு திருப்பி ஆட்சியை கொடுத்தாங்க. அந்த காட்சி மாறுறதுக்கு வாய்ப்பும் இருக்கிறது. எப்போ மாறும்னா மீண்டும் ஒரு யுத்த களம் நடந்துச்சுன்னா அது மாறும். அது ஒண்ணு. இப்ப சூழல் எப்படி இருக்குன்னா, இந்த யுத்தத்திற்கு பின்பு இன்னைக்கு அந்த மத்திய தரைக்கடல் நாடுகளில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதான் முக்கியம். பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக இஸ்ரேலுடைய ஜிடிபி குறைந்திருக்கிறது, மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. சொல்லப்போனா த்ரீ பர்சன்ட் சொல்றாங்க, அதுவே பெரிய விஷயம், குறைந்திருக்கிறது. iran பெரிய நாடு, அங்கு ஜிடிபி குறைந்தாலும் அந்த மக்கள் எங்கேயும் மூவ் ஆகலை. அங்க வந்து இப்ப திருப்பி மீண்டும் கச்சா எண்ணெய் எடுக்கிறாங்க. மறுபடியும் ஹோர்முஸ் வழியாக இன்னைக்கு கப்பல்கள் போக ஆரம்பித்து விட்டன.
இந்த ஹோரிஸ் அதுதான் ஈரானுடைய கண்ட்ரோல் முழுக்க.
அந்த ஹோர்முஸ் அந்த ஹோர்முஸ் என்பது என்னன்னா, ஈரானுடைய இந்த பெர்ஷியன் வளைகுடா, அந்த கடல் கடல் இருக்கு பார்த்தீங்களா, அது செங்கடலோட தொடர்புடையது தான்.
அது கடல், அது கடல் தானே.
நீங்க சொன்னீங்களே செங்கடல், அதோட தொடர்புடையது தான். அந்த பெர்ஷியன் வளைகுடா ஆஹ் அந்த ஹோர்முஸ் துறைமுகத்தை ஒட்டி உள்ள ஏசியாவுக்குள்ள வருது கம்ப்ளீட்டா. அந்த ஒரு குறுகிய பகுதி, ஒரு இருபதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் அகலம். அந்த முழு கட்டுப்பாடும் ஈரானுக்கிட்ட இருக்கிறது. அதுல நீங்க வராம சவுதியிடம் இருந்தோ அல்லது குவைத்திடம் இருந்தோ இல்லை மற்ற அரப மத்திய தரை நாடுகள் இருந்தோ நீங்க எந்த கப்பலையும் வர வைக்க முடியாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் இருக்கு. இப்ப என்ன நிலைமைனா, அமெரிக்காவிற்கு வந்த நெத்தன்யாவிற்கு trump என்ன ஆலோசனை கொடுத்தாருங்கிறது முக்கியமானது. இந்த செய்தியை நியூயார்க் டைம்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ட்ரம்புக்கு என்ன natanyahu ஆலோசனை கொடுத்தார், அந்த எதுக்கு வர சொன்னார் அப்படின்னு.
trump வெளியே வந்துட்டு நாங்கள் வந்து natanyahu சொல்லிட்டாரு, ட்ரம்புக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்துடலாம், அவர் தான் அமைதியாக்குனாருன்னு சொல்லி கிண்டலா பேசிட்டாங்க. அந்த வழியை வெளியே காமிச்சிக்கல, உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சோ தெரியாது, வெளியே காமிச்சிக்கல. ஏன்னா ஏற்கனவே பராக் ஒபாமாவுக்கே நோபல் பரிசு கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்க கூடாதான்னு கேட்கிறாரு. ஆனால் பத்திரிகை என்ன எழுதுறாங்கன்னா, natanyahu கொஞ்ச நாளைக்கு வந்து அடக்கி வாசிக்கணும் ஒன்று, இரண்டாவது ஈரானை சீண்டுவதை விட்டுவிட்டு உள்நாட்டு வளர்ச்சியில் கவனம் செலுத்தட்டும் ரெண்டு, இல்ல அது அமெரிக்கா கொடுக்கணும் இல்ல, மூன்றாவது குறைந்தபட்சம் பாலஸ்தீனத்தில் ஒரு யுத்த நிறுத்தத்தை செய்யட்டும்.
சீண்டவருக்கு இப்போ பொருளாதாரமும் இல்லையே.
இதை சொல்லியிருக்காரு trump. கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டுவோம், போற நிப்பாட்டுவோம். ஏன்னா அவருக்கு பணம் போனாவே அவருக்கு தவிப்பார். முப்பத்தி மூணு லட்சம் கோடியா பெரிய காசு போயிருக்கு.
ஏ காசால இப்போ நிறுத்தி தானே வச்சிருக்கிறாங்க.
நிறுத்தி வச்சாலுமே
இது காசால வந்து இப்போ சவுதி அரேபியாவோட டிமாண்ட் வந்து நீங்கள் அந்த அறுபத்தஞ்சுக்கு முன்னாடியா எண்பத்தஞ்சுக்கு முன்னாடியா, அதற்கு முன்னாடி பிடித்த இடங்களை மட்டும் எங்களுக்கு திருப்பி தந்துருங்க அப்படிங்கிற மாதிரியான சில டிமாண்டோட அதை நிறுத்தி,
அதாவது என்ன டிமாண்டுனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடந்த அந்த ஏழு நாள் யுத்தத்தில் பல்வேறு இடங்களை israel பிடித்து வைத்தது.
அதாவது நாற்பத்தி ஏழு ஒப்பந்தத்துக்கு பிறகு அந்த அந்த லேண்டை வந்து இவன் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறான் israel.
நாற்பத்தெட்டுக்கு அப்புறம் அதிகரிச்சு எப்படி பண்ணியிருக்கான், நீ சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே பேசின மாதிரி யோர்தான் நதி நதிக்கரையில் இருந்த பெத்லகேம் பகுதி, ஜோர்டானுடைய பகுதியெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கான். இது ஏற்கனவே ஜோர்டான் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லா, இரண்டாவது அப்துல்லா அமெரிக்க ஜனாதிபதியை சந்தித்திருக்கிறார். என்னன்னா, உங்க அவரை natanyahu வர வச்சு நீங்க பேசுனீங்கல்ல, அதோடு அதாக எங்க நாட்டு பகுதியை பிடித்ததை israel விட்டுவிட வேண்டும், நாங்க ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருக்கோம், அமெரிக்கா தான் தலையிட்டு இருக்கு.
இது எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறா பிடிச்சது, அறுபத்தி ஏழுல பிடிச்சிருக்கான்.
அறுபத்தேழுல பிடிச்சிட்டாங்க. ஆனால் ஒப்பந்தம் போட்டாங்க, தொண்ணூறுகளில் ஒப்பந்தம் போட்டாங்க. அதுல வந்து இந்த யோர்தான் நதிநீர் பங்கீடு சமயத்துல கூட இந்த அப்பொழுது இருந்த மன்னர் ஹுசைன் கேட்டார், கொடுக்கல இவங்க. இப்ப கேட்கிறாங்க, நாங்க இது வரைக்கும் ஒழுங்கா தான் இருக்கோம், எங்களுடைய அந்த பெத்லஹேம் பகுதி, யோர்தான் ஆறுடைய அந்த பகுதியெல்லாம் விட்டுற சொல்லுங்க, அதுதான் போயிருக்காரு. இப்ப இது இது வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன டிக்ளரேஷன், ஏற்கனவே டிக்ளரேஷன் ஐக்கிய நாடுகள் சபை என்ன போட்டாங்கன்னா, அறுபத்தேழில் எதெல்லாம் பிடிச்சாங்களோ அதை விட்டுறணும். அப்படி விட்டால் பாலஸ்தீனத்துடைய மேற்கு கரை முழுவதும் விட்டுறணும், அது பாலஸ்தீனத்துக்கு கொடுக்கணும். அதே மாதிரி சிரியாவுடைய சில பகுதிகள், கோலான் பகுதி, அதை இன்னைக்கு சிரியாவே அமெரிக்காவோட நெருக்கமா இருக்கு. அவன் கேட்கிறான், கோலான் பகுதி கிட்டத்தட்ட ஒரு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன், அதை விட்டுருங்க அப்படின்னு கேட்கிறான். இப்ப இதெல்லாம் இப்பொழுது பேச்சுவார்த்தை நடக்கிறது. natanyahu என்ன சொல்றார், அங்க போற அமைதிக்கு வேணா வர்றோம், இந்த இடத்தை விட்டு கொடுக்க முடியாது ஒன்று. இரண்டாவது, பாலஸ்தீனத்தை நாங்கள் எங்கள் நாட்டின் ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் டிக்ளேர் பண்ணியிருக்கோம், தனி நாடாக கொடுக்க முடியாது. இந்த இஷ்யூ மட்டும் இருக்கு. அதனாலதான் யுத்தமே நிறுத்தப்பட்டிருந்தாலும் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்கு. திடீர்னு ஒரு குண்டை போட வேண்டியது, ஒரு பத்து பேர் அங்கே சாவான், குழந்தைகள். இப்போ சமீபத்துல அந்த பாலஸ்தீனத்தில் பணியாற்றிய மருத்துவர்கள் இன்னைக்கு வெளியே வந்திருக்காங்க.
அந்த பாலஸ்தீன பகுதியில் குறிப்பாக காசால பணியாற்றிய நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள், எல்லாமே வெளிநாட்டு மருத்துவர்கள், மேலை நாடுகள், அது ஐரோப்பிய மருத்துவர்கள், அமெரிக்காவை சார்ந்தவர்கள் வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதான் அப்படி உள்ளத்தை உருக்கின்ற பேட்டி. ஏன்னா அங்க இருக்க வரைக்கும் சொல்ல முடியல. என்ன பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த இந்த ரெண்டு வருஷத்துல. நாங்கள் குழந்தைகளையும் பெண்களையும் பார்த்தோம். தலையில் குண்டடிப்பட்ட குழந்தைக்கு எங்களால் சிகிச்சை பண்ண முடியல, அவன் மரணத்தோடு போராடிட்டு இருக்கான் குழந்தைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏராளமான பேர் ரத்தம் இல்லாம, ரத்த கசிவா இருக்கும்ல, ரத்தமே எங்களுக்கு இல்லை, ஆனால் நாங்கள் சிகிச்சை கொடுத்துருக்கோம், அவர்கள் உயிர் வாழ முடியுமான்னு தெரியல. இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள், குறிப்பாக குழந்தைகள் உயிருக்கு போராடிட்டே இருக்காங்க, நோயில இது பண்ணிட்டு இருக்காங்க. இது உள்ளத்தை உருக்கக்கூடிய இந்த செய்தியை இன்னைக்கு வந்து சிஎன்என்ஏ வெளியிட்டிருக்காங்க, அமெரிக்கா பத்திரிகைகள் வெளிவந்திருக்கிறது. இதன் அடிப்படையில தான் trump வந்து அங்க போர் நிறுத்தம் இப்ப கேட்டதே வந்து இந்த இந்த செய்தியின் அடிப்படையில். ஏன்னா அமெரிக்க பத்திரிகை கொடுத்த செய்தி அடிப்படையில் அங்க போர் நிறுத்தம் கொடுத்துருங்கப்பா, கொஞ்சம் மக்கள் தெளிவாகட்டும், அப்புறம் பேசிக்கலாம். இப்போ கொஞ்ச நாளைக்கு நீ வந்து இஸ்ரேலை டெவலப் பண்ண, இஸ்ரேலில் ஜிடிபி குறைஞ்சு போச்சு, நீ வேற ஏகப்பட்ட பணம் என்கிட்ட கடன் வாங்கியிருக்க, நான் உனக்கு வந்து காசே வாங்காம வந்து ஆயுதங்களை கொடுத்துருக்கேன், அது முக்கியம் இல்லை, பல ஆயுதங்களை கொடுத்துருக்கேன், அந்த பங்கர் பஸ்டர் விமானம் நாலு விமானத்துக்கெல்லாம் நீ தான் காசு கொடுக்கணும், இதுக்கெல்லாம் செட்டில் பண்ணுங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தி நீ பொருளாதாரத்தில் கவனம் செலுத்து. இருபது லட்சம் மக்கள் நாட்டை விட்டு போயிட்டான், அவனை திருப்பி கூப்பிடுற வழியை பாரு, யுத்தத்தை அப்புறம் வச்சுக்கலாம் என்கிற அட்வைஸை கொடுத்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. இதுதான் இப்போ உள்ள கள நிலவரம். ஈரானில் ஒரு பக்கம் அவங்க உள்ள களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய அந்த உயர்மட்டத்தில் வந்து இன்னைக்கு யாரெல்லாம் கருப்பாடுகள் என்பதை களை எடுக்கிறாங்க. israel பொருளாதாரத்தில் இன்னைக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. சின்ன நாடு, குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு, அதுல இருபது லட்சம் மக்கள் வெளியேற்றம் என்பது ஒரு பெரிய பொருளாதார இழப்பு. அதனால அதை கவனம் செலுத்தக்கூடிய வேலையை அமெரிக்கா அறிவுரை சொன்னதாக செய்திகள் வருகின்றன.
கண்டிப்பா இந்த iran israel யுத்தத்தை தொடர்ச்சியாக பேசி கொண்டு வருகிறோம். நேரடியாக யுத்தம் முடிந்தாலும் இனி வேறு விதமான யுத்தம் உள்நாட்டுக்குள்ளும் வெளிநாட்டுக்குள்ளும் இரு நாடுகளுக்கிடையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனி இதை அடுத்த கட்டம் எப்படி போவாங்க? இந்த நேரத்தையும் தங்களுடைய வல்லாதிக்க விரிவாதிக்க புத்தியுடன் தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் செயல்படுமா? மற்ற நாடுகள் இதை எப்படி பயன்படுத்திக் கொள்ளும்? அந்த நாடுகளுக்கு என்னென்ன பிரச்சனைங்கிறத ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.